காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாயிருப்பது தமிழே, என்றென்றும் நிலை பெற்ற தமிழே, தோற்றத்தில் தொன்மையும் நீதான், தொழில்நுட்பத்தை ஏற்ற புதுமையும் நீதான், அறிவு இலக்கணம் தந்ததும் நீதான், அரிய இலக்க இலக்கணம் கொண்டதும் நீதான், காலந்தோறும் உன்னை புகழ்வேன் என்று என் தாய்மொழியாகிய தமிழை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். மாணவர்களின் பன்முக திறன்களை வளர்க்கு வளர்க்கவும் அவர்களின் எதிர்கால தேவையை கருத்தில் கொண்டு நாம் எங்கே செல்கிறோம் நிகழ்வு தொடங்கப்பட்ட தூண்டும் வகையில் இந்நிகழ்வு அமைகிறது. முதலில் எங்கே செல்கிறோம் நிகழ்வு என்பதற்கு வரவேற்புரையாற்ற ஸ்ரீசக்தி ஆசினி அவர்களை அன்புடன்.
தமிழே, உன் பெயரால் ஊற்றெடுத்து ஓடுகிறேன். கலப்பும் நீயே, கடல கடலாகி நில். எண்ணுவதும் உன்னையே, எழுதுவதும் உன்னையே. எண்ணுவதும் உன்னையே, எழுதுவதும் உன்னையே, நேசிப்பதும் உன்னையே, சுவாசிப்பதும் உன்னையே. என்னை முழுவதுமாய் ஆட்கொண்ட என் தமிழ் அன்னையே, உனக்கு உனக்கு என் முதற்கண் வணக்கம். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மேடை பேச்சாளர் கவிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் அன்று தொடங்கிய இவ்விழா இன்று வரையிலும் வெற்றிகரமாக நடைபெறுகிறது. ஸ்ரீ வெற்றி விகாஸ் பதின்மை மேல்நிலை பள்ளியில் நாம் எங்கே செல்கிறோம் என்ற நிகழ்வு இரண்டு ஆண்டுகளுக்கு ஆண்டுகள் முடிந்து மூன்றாம் ஆண்டில் வெற்றிகரமாக அடியெடுத்து வைத்துள்ளது என்பதை பெருமையுடன் கூறுகிறேன். மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழாவின் தொகுப்பாளர் மற்றும் இவ்விழாவில் இவ்விழாவில் பங்கேற்கும் மாணவர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். எனவே எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மிக அழகாக பேசிய மாணவி ஸ்ரீசக்தி ஆசினி அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக சிறப்புரையாற்ற எஸ் முத்தமிழ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
நமது ப- பள்ளியின் மேலாளர், இருபால் ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எங்கே செல்கிறோம் நிகழ்வு இரண்டு ஆண்டுகள் நிறைவு பெற்று இன்றுடன் மூன்றாம் ஆ- மூன்றாம் ஆண்டு இது தொடக்க விழாவாக விழாவாக இன்று நாம் கொண்டாடுகிறோம். இந்த நாம் எங்கே செல்கிறோம் அப்படின்ற நிகழ்வு முதலில் ஆரம்பி ஆரம்பிக்கும் பொழுது மாணவர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. காரணம் என்னவென்றால், அதாவது இந்த டைட்டிலே பார்த்தோம்னா நாம் எங்கே செல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து எங்கே செல்கிறோம் அப்படின்னா. ஆனா இதோட ஆழமான அந்த கருத்தை உற்று நோக்கக்குள்ளதான் ஒவ்வொருவரும் நம்மளுடைய எதிர்காலத்தை நோக்கி நம்ம எங்க செல் செல்கிறோம் அப்படின்றத வந்து தெரிய வரும். அதனால நம்ம எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நம்ம திட்டமிட்டு செயல்பட்டால்தான் நம்ம எதிர்காலம் வந்து சிறப்பாக இருக்கும். அதாவது இந்த நாம் எங்கே செல்கிறோம் நிகழ்வானது தொடங்கப்பட்ட முதலில் இருந்தே மாணவர்களிடையே நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. அவங்களுடைய பேச்சாற்றலை வெளிப்படுத்துவதற்கும் அவர்கள் காணப்படக்கூடிய பன்முக திறனை வெளிப்படுத்துவதற்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்தது. இதற்கு உங்க சீனியர் எல்லாமே எடுத்துக்காட்டா சொல்லலாம். இங்க படிச்ச நிறைய மாணவர்கள் வந்து இப்பொழுது படிக்கின்ற கல்லூரியில் தலை சிறந்து விளங்குவதற்கு காரணம் இங்கே அவங்களுடைய பேச்சாற்றலை வளர்த்து வளர்ப்பதற்கு ஒரு நல்ல அடித்தளமாக அமைந்தது. அதனால் அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு இது சரியான தருணம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இங்க பயிலக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய மாணவர்களும் தங்களுடைய தனித்திறனை மேம்படுத்துவதற்கு இந்த நிகழ்வு வந்து சரியாக இருக்கும் என்று எண்ணுகின்றேன். அது மாணவர்களிடையே முதலில் அந்த பேசுவதற்கு ஒரு தயக்கம் இருக்கும். அந்த தயக்கத்தை இங்கு நீங்கள் போக்கிக் கொண்டால் அதுக்கு அடுத்தது நம்ம எங்க வேணாலும் பேசலாம். அதனால மாணவர்கள் வந்து முன் வந்து உங்களுடைய பேச்சு திறமை பேச்சு திறமையை வளர்த்து வளர்ப்பதற்கு இந்த நிகழ்வை நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்றிய திரு முத்தா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக விளக்குரையாற்ற திரு சிலம்பரசன் ஐயா அவர்களை அழைக்கிறேன்.
மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும் இருபால் ஆசிரியர் சொந்தங்களுக்கும் அன்பு மாணவ சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எங்கே செல்கிறோம் என்ற நிகழ்வானது பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று துவங்கப்பட்டு இரண்டு ஆண்டுகளை கடந்து மூன்றாவது ஆண்டிலே இன்று வெற்றிகரமாக காலடி எடுத்து வைத்திருக்கிறது. முக்கியமான நாளாகும். இன்று யாருடைய பிறந்த நாள்? பிறந்த நாள். பேச்சாலேயே வாழ்ந்த ஒரு மனிதர்.
ஒட்டுமொத்த தமிழ் நெஞ்சங்களையும் கட்டி ஈர்த்தவர். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று கொள்கை வைத்தவர். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று சொன்னவர். சட்டம் உடைத்தவர். அப்படிப்பட்ட அறிஞர் அண்ணா பிறந்த நாளில் இந்த நிகழ்வானது முதன் முதலாக தொடங்கப்பட்டது. எந்த
நாம் எங்கே செல்கிறோம் என்ற நிகழ்வு. அனைத்து மாணவர்களிடமே நல்ல நல்ல திறமைகள் மறைந்திருக்கிறது. அந்த அச்சத்தை போக்க ஏற்படுத்தி கொடுத்த ஒரு நிகழ்வு தான் நாம் எங்கே செல்கின்றோம் என்ற நிகழ்வு. இன்னும் சீரும் சிறப்புமாக நடைபெற மாணவர்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.
வெற்றி விகாஸ் என்றால் நாம் எங்கே செல்கிறோம் என்று கூறிய அன்னபூரணி அம்மா அவர்களுக்கு நன்றி. விளக்கு விளக்க உரை ஆற்ற திரு தீர்த்தகிரி ஐயா அவர்களை அழைக்கிறேன்.
உங்களை தேடி வருகிறது. அது அந்த நிகழ்வு தான் நாம் எங்கே செல்கிறோம் என்ற நிகழ்வு. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது பயன்படுத்துபவர்கள் தான் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள். உதாரணமாக பில்கேட்ஸ் என்பவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறதுக்காக ஒரு பேட்டியாளர் வராரு. பேட்டி எடுக்கிறாங்க. நீங்கள் இவ்வளவு உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ அவர் எதுவுமே பேசாம தன்னுடைய பாக்கெட்ல இருந்து ஒரு செக் எடுத்து இத எவ்வளவு தொகை வேண்டுமானோ எழுதிக்குங்க அப்படின்னு கொடுக்குறார். அதுக்கு பேட்டியாளர் சொல்றாரு, நான் என்ன கேள்வி கேட்டேன், அதுக்கு இது உரிய பதிலா அப்படின்னாங்க. திரும்பவும் இன்னொரு செக்கை கிழித்து கொடுத்து இதுல எவ்வளவு வேணுமா எழுதிக்குங்க அப்படிங்கிறார். திரும்பவும் நான் என்ன கேள்வி கேட்கிறேன், நீங்க என்ன பதில் சொல்றீங்க, இரண்டுக்குமே சம்மதம் இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அவர் சொல்றாரு சிரிச்சுக்கிட்டே, உங்களுக்கு ரெண்டு வாய்ப்புகள் கொடுத்தேன், ஆனா நீங்க அந்த ரெண்டு வாய்ப்புகளுமே பயன்படுத்தல. நீங்க நினைச்சு எழுதியிருந்தீங்கன்னா எத்தனை கோடி வேணாலும் எழுதியிருக்கலாம், கிடைச்சிருக்கும். எனக்கு வாய்ப்பு கிடைத்தது, அதை தவறாமல் பயன்படுத்தி கொண்டேன், அதனால தான் நான் இவ்வளவு உயர்ந்த நிலையில் இருக்கிறேன் என்று கூறினார்.
அதனால் உங்களுக்கு நீங்கள் வாய்ப்பை தேடி அலைய வேண்டியதில்லை. உங்களுக்கு இங்கே வாய்ப்பு கிடைத்திருக்கிறது பேசுவதற்கு. நீங்களும் சிறந்த பேச்சாளராக வரலாம். எனவே தயக்கம் இல்லாமல் இந்த நிகழ்வை பயன்படுத்தி கொண்டு பேச்சாளராக வர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்று கூறிய திரு தீர்த்தகிரி ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக விளக்க உரையாற்ற திருமதி அனிதாஸ்ரீ அம்மா அவர்களை அழைக்கிறேன்.
மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் திரு மேலாளர் ஐயா அவர்களுக்கும், முதல்வர் அம்மா அவர்களுக்கும், முத்தமிழ் ஐயா அவர்களுக்கும், சிலம்பரசன் ஐயா அவர்களுக்கும், தீர்த்தகிரி ஐயா அவர்களுக்கும், அன்னபூரணி அம்மா அவர்களுக்கும், சுகன்யா ஆசிரியை அவர்களுக்கும் மற்றும் சக ஆசிரிய தோழர்களுக்கும், என் கண்ணின் மணிகளான மாணவ மாணவிகளுக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உரையை தொடங்குகிறேன். உரையை தொடங்கும் முன் ஒரு குட்டி கதை. ரெண்டு மாணவர்கள் இருக்காங்க பள்ளியில, இரண்டு தோழர்கள்னு வைத்துக் கொள்வோம். ஒரு மாணவன் படிப்பில் சிறந்து விளங்குபவன், தான் உண்டு தான் படிப்பு உண்டு என்று அதிக மதிப்பெண் பெறுவார். அனைத்து வகையான தேர்வுகளிலும் முதல் மதிப்பெண் பெற்று வருவார். அவருடைய தோழர் படிப்பில் ஓரளவுக்கு தான் படிப்பார். ஆனால் பல்வேறு வகையான விளையாட்டு போட்டிகள், பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி பல்வேறு துறைகளில் நன்றாக பங்காற்றி கொண்டிருந்தார்கள். நீங்க எப்பவுமே படிப்புல டாப்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா நீங்க கடந்த மூன்று ஆண்டுகளாக மற்ற எல்லா துறைகளிலும் டாப்னு தமிழ்நாடு முழுக்கவே இப்ப நாம பறையாற்றிக்கிட்டு இருக்கோம். Because யூடியூப்ல அவ்வளோ வியூஸ், நமக்கு அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அது யாராலனா உங்களுடைய திறமையால நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். இப்ப இருக்கிற நைன்த்துக்கு தெரியும், நீங்க செவன்த் எயித்து படிக்கிற பிறந்தே நீங்க இந்த நாமே எங்கே செல்கிறோம் அப்படிங்கிற ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கீங்க. கடந்த பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதன் முதலாக இந்த நிகழ்வு தொடங்கப்பட்டது. முதல் நிகழ்வு நாங்கள் தான் பங்கேற்றோம் ஆசிரியர்கள். எங்களுக்கே பயங்கரமான ஒரு நர்வஸ் தான், ஏன்னா எங்களுக்கும் மேடை பேச்சு புதிது. இருந்தாலும் எங்களை ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்தடுத்த வாரங்களில் அதிகமான மாணவர்கள் பங்கேற்று குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கும் அளவிற்கு கேண்டிடேட்ஸ் அதிகமா வந்தீங்க. எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தோம். அதான் இப்ப நம்ம மூன்றாம் ஆண்டு. எனவே மாணவர்களே, படிப்பை தாண்டி அனைத்து துறைகளிலும் நீங்கள் வல்லவர்களாக திகழ வேண்டும் என்பதே நம் பள்ளியின் முழு முதற் நோக்கம். அதற்காக கொண்டு வரப்பட்ட இந்த ப்ரோக்ராம்ல எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. உங்களோட தனித்திறமைகளை வளர்த்துக்கோங்க. எவ்வளவோ ப்ரோக்ராம்ஸ் இருக்கு நமக்கு. பேச்சு போட்டி மட்டுமல்ல, ஒரு ஒரு சிறப்பான தினங்கள்லயும் நாம் அந்த சிறப்பு நாளை கொண்டாடும் விதமாக நாம் நிறைய நிகழ்வுகளை நடத்துகிறோம். அது மட்டுமல்லாமல் தமிழோடு விளையாடு, முக்கனியை சுவைப்போம், திருக்குறள் போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல், குவிஸ் போட்டி, வினாடி வினா போட்டிகள் போன்ற பல வகையான போட்டிகளை நடத்தி உங்களுடைய ஆர்வத்தையும் உங்களுடைய உள்ளார்ந்த அறிவையும் வெளிக்கொண்டு வருவதே நம் நிகழ்வினுடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது. இதுல நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நம்ம தான் பங்கு பெறணும்னு, கிடையாது. எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்க கூட நாங்களும் பார்ட்டிசிபேட் பண்றோம்னு வீட்டுல பேரண்ட்ஸ் கிட்ட அடம் பிடிச்சதுனால நம்ம நாம எங்கே செல்கிறோம்ல மழலை சொல் கேளீர்னே தனியா ஒரு நிகழ்வு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய இந்த இந்த ப்ரோக்ராம் வந்து அடுத்த கட்டத்தை நமக்கு ரீச் ஆயிருக்கு. நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிற லைவ்ல மழலை சொல் கேளீர்ல எல்லா வகையான எல்கேஜி யூகேஜி ஸ்டூடெண்ட்ஸ் கூட மிகுந்த ஆர்வமாக அவங்களுடைய தனித்திறமையை காட்டுறாங்க அப்படின்னா கட்டாயம் இது நமக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி. எனவே இன்று மூன்றாம் ஆண்டு துவக்க விழால இருக்கோம். இன்னும் முப்பது ஆண்டு துவக்க விழாவிலும் பேசக்கூடிய அளவுக்கு நாம் இந்த நிகழ்வை மெருகேற்றி மேலும் மேலும் வெற்றியான ஒரு நிகழ்வாக கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்வை பற்றி மிக அருமையாக கூறிய திருமதி அனிதாஸ்ரீ அம்மா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக திருமதி திருமதி சுகன்யா அம்மா அவர்களை பேச அழைக்கிறேன்.
அன்னை தமிழுக்கும் ஸ்ரீ வெற்றி விகாஸ் பதின்ம மேல்நிலைப் பள்ளியின் நிர்வாக உறுப்பினர்கள் அனைவருக்கும், மதிப்பிற்குரிய முதல்வர் அம்மா அவர்களுக்கும், மரியாதைக்குரிய மேலாளர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும், எண்ணத்தில் தங்கங்களும் எதிர்காலத்தில் சிங்கங்களும் ஆகிய என் மாணவ செல்வங்களுக்கும் முதற்கண் என் மாலை வணக்கத்தை கூறிக்கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். பல்வேறு வெற்றிகளை களம் கண்ட ஸ்ரீ வெற்றி விகாஸ் பதின்ம மேல்நிலை பள்ளி சிறப்பு நிகழ்வுகளின் குறிப்பேட்டில் குறிப்பிடத்தக்க இடத்தை பிடித்த நிகழ்வு எதுவென்று உங்களுக்கு தெரியும். அதுவே நமது பள்ளியின் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் நிகழ்வு இந்த நாம் எங்கே செல்கிறோம் நிகழ்வாகும்.
பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான மாணவர்களை கொண்டு ஏற்படுத்தப்பட்ட இந்நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எழுபத்தி ஆறாவது நிகழ்வான கல்வி வளர்ச்சி நாள் எனும் தலைப்பில் ஏற்படுத்தப்பட்ட பேச்சு போட்டியில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து மாணவர்கள் பங்கேற்றதே இந்த நிகழ்வின் மாபெரும் வெற்றியாகும். கல்வி என்பது மாணவர்களின் திறமையை வளர்க்க உதவும் ஒரு ஆயுதமாகும். அந்த ஆயுதத்தை மெருகேற்ற ஏற்படுத்தப்படும் பல்வேறு நிகழ்வுகளில் ஒன்றே இது போன்ற நாம் எங்கே செல்கிறோம் மேடையாகும். மாணவர்கள் தங்களின் தனித்திறமைகளை வளர்க்கவும் எடுத்து காட்டவும் ஒரு சிறப்பான மேடையாக அமைவது இந்த நாம் எங்கே செல்கிறோம் நிகழ்வாகும். மாணவர்களோடு மட்டுமல்லாமல் பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளின் பேச்சு ஆற்றலை கண்டு களிக்க நம் பள்ளி நிர்வாகத்தால் ஏற்படுத்தப்பட்ட மிக பெரும் வெற்றி நிகழ்வு இந்த நாம் எங்கே செல்கிறோம் நிகழ்வாகும். அது மட்டுமின்றி நமது நாம் எங்கே செல்கிறோம் நிகழ்வில் மழலை சொல் கேளிர், திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி, வினாடி வினா, பல்வேறு சிறப்பு தினங்களை பற்றிய பேச்சு போட்டி, இது போன்ற பல விதமான பேச்சு போட்டிகளிலும் மாணவர்கள் தங்களின் திறமைகளை எடுத்து காட்டியுள்ளனர். மாணவர்களின் திறமையும் ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பும் இந்த வெற்றி நிகழ்விற்கு மாபெரும் அடித்தளமாக அமைந்துள்ளது. எனவே மாணவர்களே, இது போன்ற வரும் நிகழ்வுகளிலும் தங்கள் பங்கேற்பு இந்த வெற்றி நிகழ்வின் வெற்றிக்கு மிகவும் முக்கியமாக ஒன்றாகும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையாக எடுத்துரைத்த திருமதி சுகன்யா அம்மா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக இப்பள்ளியின் மேலாளர் ஐயா அவர்களை பேச அழைக்கிறேன்.
நமது பள்ளியின் இருபால் ஆசிரியர்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தின் நோக்கம் என்னப்பா? அந்த கூட்டத்தின் நோக்கம் நாம் எங்கே செல்கின்றோம் நிகழ்வினுடைய மூன்றாம் ஆண்டு துவக்க விழா. இந்த மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவில் நாம் எங்கே செல்கின்றோம் என்ற நிகழ்வில் வெற்றியாளர்களை பற்றி அனைத்து ஆசிரியர்களும் உங்களிடையே மிக தெளிவாக கூறினார்கள். அதாவது நம்ம படிப்பு ம முதல் மதிப்பெண் யாருனாலும் எடுத்துடலாம், ஆனால் அதை தாண்டி என்ன வேணும் நமக்கு? எக்ஸ்ட்ரா நாலேஜ் வந்து நம்ம கெயின் பண்ணணும். அப்போது இந்த எக்ஸ்ட்ரா நாலேஜ் வளர் வளர்ப்பதற்காக உங்களிடையே நாம் எங்கே செல்கின்றோம் இந்த ப்ரோக்ராம் மூலம் நிறைய ப்ரோக்ராம் நம்ம பிரேயர் நிகழ்வுகளில் இருந்து நிறைய ப்ரோக்ராம் வந்து சின்ன குழந்தைங்க எல்கேஜி யூகேஜி குழந்தைகள் வரை உங்களுக்கு எல்லாமே நிறைய ப்ரோக்ராம் கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ரோக்ராம் வந்து சரியான முறையில் நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ப்ரோக்ராம் யார் யார் வந்து சரியான முறையில் பயன்படுத்தினார்களோ அவர்கள் அனைவரும் கல்லூரிகளில் சொன்னார்கள், ஆசிரியர்கள் அனைவரும் சொன்னார்கள், கல்லூரிகள் எவ்வாறு நம்மளுடைய முன்னாள் மாணவர்கள் சிறந்து விளங்குகிறார்கள் என்பது உதாரணமாக. அதுபோல் நீங்களும் கண்டிப்பாக இந்த எங்கே செல்கின்றோம் என்ற புரோகிராமை பயன்படுத்தி உயர்கல்வி சென்ற சென்றவுடன் உங்களுடைய தனி திறமைகளெல்லாம் வளர்த்து உயர்கல்வியில் உள்ள கல்லூரிகளில் உங்களுடைய திறமைகளை வளர்க்க வேண்டும் என்று என்பதுதான் இந்த நிகழ்வினுடைய நோக்கமாக நிர்வாகத்தின் சார்பாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இந்த எங் நாம் எங்கே செல்கின்றோம் புறம் சொன்னார்கள், ஆசிரியர்கள் முதல் கொண்டு நான் முதல் கொண்டு மைக்கை பிடித்து பேசுவதற்கே மிகவும் தயக்கமாக இருந்தது. இந்த நிகழ்வின் மூலமாக தான் ஒவ்வொருவரும் ஒரு ஒரு சில வார்த்தைகள் உங்களிடையே பேச முடிகிறது என்றால் இந்த நிகழ்வு தான் காரணம். அதனால் இந்த நிகழ்வினால் உதாரணமாக சொல்ல போனால் அரசியல்வாதிகளாகட்டும் படித்தவர்களாகட்டும் யார் நன்றாக தெளிவாக தான் படித்ததை தெளிவாக எடுத்து கூற முடிகிறதோ அவர்கள்தான் வாழ்க்கையில் சிறந்து விளங்க முடிகிறது. படித்தவர்கள் கல்வியின் மூலம் அவர்கள் படித்த அறிவை வெளிப்படுத்துவதற்கு இந்த நிகழ்வானது பயன்படுகிறது. ஆகவே மாணவர்களாகிய நீங்கள் இந்த நிகழ்வை பயன்படுத்தி உங்கள் தனிப்பட்ட திறனை வளர்க்க நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையாக கூறிய மேலாளர் ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக வளரும் இந்தியாவில் நான் என்ற தலைப்பில் எஸ் கோகுலவாணி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த அவையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு வளரும் இந்தியாவில் நான் ஒரு இளைய விஞ்ஞானி ஆக வேண்டும் என்பதே. விஞ்ஞானி ஆக வேண்டும் என்பதை விட இளைய வயதில் விஞ்ஞானியாக வேண்டும் என்பதே எனது லட்சியம். அதற்கு இப்போ எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா நம்ம கண்ட்ரி கூட அமெரிக்கா, ஜப்பான், சைனா, ரஷ்யா நிறைய நாடு இப்ப பொருளாதாரம் மூலியமா நிறைய நம்ம கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக நாமளும் அவங்கள எதிர்த்து ஃபைட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி நம்மளுடைய இளைஞர்கள் தான் நாளைய தூண்கள் மாதிரி. நாமெல்லாம் நிறைய அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சு நியூக்ளியர் பவர், நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாம் வச்சு அவங்கள எதிர்த்து நாமளும் போர் செய்யணும். அந்த மாதிரி நாமளும் நிறைய அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அறிவியல் சம்மந்தப்பட்டதை நிறைய தெரிஞ்சுக்கணும். எனக்கு எதனால இந்த எய்ம் வந்துச்சு அப்படின்னா, டென்த் வரைக்கும் இந்த ஆம்பிஷன் சுத்தமா கிடையாது. லெவன்த் வந்து எங்க பிசிக்ஸ் சார் வந்து வாழ்ந்தாலையும் செத்தாலையும் பிசிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியே என்னோட ஆம்பிஷனவே மாத்திட்டாரு. நானும் யோசிச்சுட்டே இருந்தேன், எப்படிடா வாழ்ந்தாலும் பிசிக்ஸ் வரும் செத்தாலையும் பிசிக்ஸ் வரும்னு. அதுக்கப்புறம் அது மேல நிறைய ஈர்ப்பு வந்து என் ஆம்பிஷனவே வந்து ஒரு சயின்டிஸ்ட் ஆகணுன்றதுல முடிவு பண்ணிட்டேன். அதுக்காக இப்ப சயின்டிஸ்ட் ஆகணும்னா நிறைய மூளை வேணுமா, எனர்ஜி, நாலேஜ் இதெல்லாம் வேணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. அதுக்கான ஒரு சின்ன விதைய நம்ம பள்ளியிலிருந்தே வந்து போட்டுட்டே வரணும். எப்படி அப்படின்னா, இப்போ நாம இங்க கத்துக்கிற ஒரு பேஸ் தான் நாளைக்கு நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான பில்டிங்கா வந்து நிக்கும். ஆஹ் இன்னைக்கு நாம இங்க கத்துக்கிறது எல்லாமே வந்து நாளைக்கு சயின்டிஸ்ட் ஆக போற இடத்துல ரிசர்ச் பண்றதுக்கு நிறையவே யூஸ் ஆகும். இங்க கத்துக்கிறதுனா என்னென்னலாம் கத்துக்கலாம் அப்படின்னா, நம்ம கத்துக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையானது ஒரு கவனம் இருக்கணும். எதுலயுமே கவனம் இல்லாம செஞ்சோம் அப்படின்னா ஒரு செயல்ல வந்து செஞ்சு முடிக்கிறதுக்கு செஞ்சு முடிக்கவே முடியாது. கவனம் எப்படி வரும்? நான் ஏதாவது இப்ப கிளாஸ் கவனிச்சுட்டு இருந்தேன்னா உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கலாம், எனக்கு இப்பவுமே இருக்கு. எங்க பிசிக்ஸ் சார் என்ன வந்து நடத்தினார்னா, நான் அப்பதான் எங்க அம்மா என்ன ஏதாவது வீட்டுல செஞ்சு வச்சிருப்பாங்க, இல்ல நான் நேத்து என்ன பாட்டு கேட்டுட்டு இருந்தேன், அந்த மாதிரி ஏதாவது ஞாபகம் வரும். என்னால கவனிக்கவே முடியாது. கடைசி வரைக்கும் கவனிக்கவும் மாட்டேன். கவனிச்ச மாதிரி மண்டைய மட்டும்தான் ஆட்டுவேன். கடைசி வரைக்கும் என்ன நடத்துனாங்கன்னு தெரியாது. நான் போய் ஒரு அக்கா கிட்ட நான் போய் ஒரு அக்கா கிட்ட சஜஷன் கேட்டேன், எப்படிக்கா நீங்க இவ்வளவு பெரிய டாப்பரா இருக்கிறீங்க, என்னால எதையுமே கவனிக்க முடியல, நீங்களா எப்படிதான் கவனிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அக்கா சொன்னாங்க, கான்சென்ட்ரேஷன், அவ்வளவுதான், கான்சென்ட்ரேஷன், கான்சென்ட்ரேஷன், கான்சென்ட்ரேஷன். அதுல என்ன சொன்னாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், இது உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி பாருங்க புரியுதா இல்லையான்னு. இப்போ நீங்க சாப்பிடறதுக்கு ஒரு இடத்துல ஹோட்டலுக்கு போறீங்க, உங்களுக்கு பிடிச்ச எந்த வெரைட்டியா இருந்தாலும் சரி அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் உங்க கண்ணு முன்னாடி வச்சிருக்காங்க, கூடவே சேர்த்து கஞ்சும் கரைச்சு வச்சிருக்காங்க. இப்போ நீங்க கஞ்சை குடிப்பீங்களா இல்ல உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுவீங்களா? அங்க வந்து ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க, உங்களுக்கு பிடிச்சதை நீங்க சாப்பிடவே கூடாது, அந்த கஞ்சை தான் குடிச்சாகணும், ஆப்ஷனே இல்ல அப்படின்றாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்ப அதே மாதிரிதான் படிப்புலயும். இப்போ படிக்கிறப்போ இல்ல லெசன் நடத்துறப்போ படிப்பையும் பார்க்கணும். அதே சமயம் படிக்கிறப்போ எனக்கு வந்து எங்க வீட்ல என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, இல்ல நான் நேத்து என்ன ஃபோன் பண்ணேன், இல்ல ஏதாவது சம்திங் உங்களுக்கு ஏதாவது ட்ரீம் வரும், அந்த ட்ரீம்ல போறீங்க அப்படின்னா அப்போ அந்த ஆப்ஷனா இருக்கிற அதெல்லாம் விட்டுருங்க. படிச்சுதான் ஆகணும். படிப்புன்றது கஞ்சி மாதிரி வச்சுக்கோங்க. உங்களோட அந்த ட்ரீம்ல வரதெல்லாம் வெரைட்டி மாதிரி வச்சுக்கோங்க. வெரைட்டி எல்லாம் இல்லவே இல்ல, ஆப்ஷனை விடவே விடாதீங்க. கஞ்சி மட்டும்தான், படிப்பு மட்டும்தான், படிச்சுதான் ஆகணும், வேற வழியே இல்ல அப்படின்ற ஒரு தாட்டுக்கு வந்தாதான் நம்மளால படிக்கவே முடியும். ஃபோக்கஸ் இருக்கணும் தான். ஃபோக்கஸ்க்கு அடுத்து இன்னும் என்ன சொல்லணும் அப்படின்னா, ஒரு தோல்வின்னு வச்சுக்கோங்க. தோல்வி இப்போ நம்ம ஒண்ணுத்துல தோத்துட்டே இருக்கோம்னா, சே தோத்துட்டோம், நம்மளுக்கு இது வரவே வரல அப்படின்றலாம் நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம தோக்குறது அப்படின்றது நம்மளோட வெற்றி படியை நோக்கி தான் நம்மள வந்து முன்னெடுத்து செல்லும். நான் வந்து ஒரு சின்ன ரைம்ஸ் மாதிரி ஒரு நோட்ல படிச்சேன். இது வந்து தமிழ் அன்னை ஒரு தோத்தவனுக்கு சொல்ற மாதிரி இந்த ரைம்ஸ். மகனே, ஒன்பது முறை தோற்றனால் நீ தோல்வியாளன் அல்ல, ஒன்பது முறை தோற்றாலும் பத்தாவது முறையாக முயற்சி செய்கிறாயே, நீ தானடா வெற்றியாளன் அப்படின்னு சொல்லுது. ஒன்பது முறை தோத்துட்டேனே, நான் இத்தனை முறை தோத்துட்டேனே அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. இவ்வளோ டைம் நான் வந்து என்னென்ன தோத்துருக்கேன், அதுல எப்படிலாம் மிஸ்டேக் பண்ணிருக்கேன் அப்படின்றத அனலைஸ் பண்ணி பத்தாவது முறையா அதுல அந்த மிஸ்டேக்லாம் வராதபடி நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் தேடி வருமே. ஆஹ் அதுக்கடுத்து இன்னும் சொல்லணும்னா இந்த மாதிரி ஃபோக்கஸ் அண்ட் இந்த தோல்வியை அவாய்ட் பண்றது, இதெல்லாமே இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிக்கலாம். இப்போ எனக்கு இன்னைக்கு கூட எங்க மேக்ஸ் சார் வந்து test weekly test paper correction பண்ணி தந்தாரு. கையில நான் ஃப்ராங்கா சொல்லணும்னா எவ்வளவு மார்க் எடுத்தேன்னா டுவெண்ட்டி அண்ட் ஆஃப் இதுதான் என் மார்க்கு. அது டுவெண்ட்டி அண்ட் ஆஃப் மார்க் எடுத்தேன். அதுக்கு வந்து ரெண்டு அடி ரெண்டு அடி வாங்கினேன். நான் யோசிச்சுட்டே இருந்தேன், எப்ப பார்த்தாலுமே இவர் என்ன மேட்ல தான் அடிப்பாரு, இன்னைக்கு என்ன ஸ்டிக்ல அடிக்கிறாரு, மேட்டை காணுமே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்பதான் வந்து எனக்கு ஏன் மேட்ல நம்ம அடி வாங்கணும், முதல்ல நம்ம ஏன் ஃபர்ஸ்ட் அடி வாங்கணும், நம்ம அடி வாங்காத மாதிரி படிச்சு மார்க் எடுத்தோம்னா அவங்க ஏன் நம்மள அடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு தாட் எனக்கு வந்துச்சு. அப்படின்னா நம்ம வந்து இனிமே யாருக்கிட்டையும் அடி வாங்கவே கூடாது அப்படின்ற மாதிரி நினைச்சு நான் அதுக்கப்புறம் இனிமே நிறைய படிக்கணும், நல்ல நாலேஜை வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன். இதனால இனிமே நீங்களும் வந்து நாம ஏன் இன்னொருத்தவங்க கிட்ட அடி வாங்கணும், அடி வாங்குறது தப்பு இல்ல, வாங்கினாதான் வந்து ஒரு அடி வாங்குறோமே இனிமேல் வாங்கக்கூடாது அப்படின்ற தாட் வந்து படிப்பீங்க. அதே மாதிரி நாம இனிமே அடி வாங்கவே கூடாது அப்படின்ற தாட்டும் மனசுல இருக்கணும். அப்பதான் வந்து இனிமே ஒழுங்கா படிப்பாங்க. ஆஹ் கடைசியா இறுதியா ஒண்ணு சொல்லணும்னா ஆஹ் படிச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இப்போ நீங்க படிச்சுட்டீங்க அப்படின்னா ஆஹ் உங்களுக்கு நாளைக்கு பெரிய ஒரு இடம், ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கும். படிக்கலைன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ உங்க கூட எல்லாருமே சொல்லுவாங்க பேரண்ட்ஸ் கடைசி வரைக்குமே உங்க கூட வருவாங்க அப்படின்னு. நான் சொல்றேன், நிச்சயமா பேரண்ட்ஸ் கடைசி வரைக்கும் கூட வரவே மாட்டாங்க. பேரண்ட்ஸா இருக்கட்டும், உங்களோட உடன் பிறப்புகளா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு பிடிச்ச பர்சனா இருக்கட்டும், யாருமே உங்க கூட கடைசி வரைக்கும் வர போறதே இல்ல.
நீங்க படிச்ச படிப்பும் உங்களுடைய திறமையும் தான் கடைசி வரைக்குமே வரும். இப்போ சயின்டிஸ்டுக்கு நாம் எக்ஸாம்பிளா தாமஸ் ஆல்வா எடிசனை எடுத்துக்கணும் அப்படின்னா, அவங்க பல்பை கண்டுபிடிச்சாங்க. அவங்க பல்பை கண்டுபிடிக்கிறத பத்தி மட்டும்தான் நாம பேசுறோம். அதுக்கு முன்னாடி அவங்க எத்தனை வாட்டி அதுல தோத்துருப்பாங்க, எத்தனை பேர்கிட்ட அவங்க வந்து ஒரு எப்படி சொல்றது, மத்தவங்களும் அவங்களை எவ்வளவு அசிங்கமா பேசியிருப்பாங்க அப்படின்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவர் வந்து ஆயிரத்தி எட்டு டைம் வந்து தோத்துருக்காரு. அப்பயுமே வந்து ஆயிரத்தி ஒன்பதாவது முறை அவர் வந்து பல்பை கண்டுபிடிச்சு ஜெயிச்சிருக்காரு. இதுவே நம்மளுக்கு ஒரு பாடமா இருக்கட்டுமே. அண்ட் இன்னும் சொல்லணும்னா நம்மளோட scientist doctor A P J Abdul Kalam சொன்ன மாதிரி இளைஞர்கள் தான் வந்து நாளைய தூண்கள். நாம தான் நம்ம நாட்டை வந்து கட்டி காப்பாத்தணும். அதனால நம்ம நாடு நாம எப்படி போனா என்ன அப்படின்லாம் விட்டுறக்கூடாது. நாளைக்கு நீங்க தான் ஜெயிச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணுமே. நீங்க வருவீங்க. நீங்களும் என்ன மாதிரி ஒரு ஃபியூச்சர்ல சயின்டிஸ்டோ இல்ல உங்களோட துறையில சாதிப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட நான் என்னோட உரைய முடிச்சுக்கிறேன். எனக்கு இங்க பேசுறதுக்கு வாய்ப்பு அளித்த இந்த பள்ளி நிர்வாகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அழகாக பேசிய எஸ் கோகுலவாணி அவர்களுக்கு நன்றி. மீண்டும் இந்நிகழ்வு நாலரை மணிக்கு துவங்க இருக்க இருப்பதால் மாணவர்களை மாணவர்களை திரு மறுபடியும் நாலரை மணிக்கு இங்கு வர வரக்கோரி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.